கீபோர்டு ஷார்ட்கட்டா இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சீட்லேருந்து இன்னொரு சீட்டுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட் மூலமாக குயிக்காக மூவ் பண்ணுறது, மவுஸே நீங்கள் யூஸ் பண்ணாமல். அதுக்கு அந்த ஷார்ட்கட்டை பயன்படுறது பார்த்தீங்கன்னா, உங்கள் கீபோர்ட்லேருந்து கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிட்டு பேஜ் அப் பேஜ் டவுனை ப்ரெஸ் பண்ணினா சீட்டு ஆட்டோமேட்டிக்காக பண்ண முடியும். நான் இப்போ பாருங்கள், கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிட்டு இப்போ என் கீபோர்ட்லேருந்து பேஜ் அப்பு கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், சீட் நம்பர் ஐம்பத்தேழுக்கு வந்திருக்கு. திரும்பவும் நான் அதே சீட்டை இப்போ அப் பண்ணிட்டு இப்போ சீட் நம்பர் ஐம்பத்தஞ்சுக்கு வந்திருக்கு. இப்போ நான் பேஜ் டவுனை கொடுக்குறேன் பாருங்கள், ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு. ஸோ இந்த சீட்டில் நம்ம வேலை வேலை பார்க்குறோம். அடுத்த சீட்டு ஐம்பத்தொம்போதுக்கும் போகுது. ஸோ இந்த மாதிரியாக நம்ம இந்த கீபோர்டு ஷார்ட்கட் மூலமாக கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிட்டு page up page down page down பண்ணோம்னா எத்தனை சீட்டாக இருந்தாலும் ஈஸியாக குயிக்காக நீங்கள் வந்து போக முடியும், மை மவுஸை யூஸ் பண்ணாமல். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண விட பக்கத்தில் உள்ள bell icon all notification enable பண்ணுங்கள். அப்பொழுது நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திப்போம்.